லோகேஷ் கனகராஜ் கால் பண்ணி கூட எடுக்கல நடிகர் ஸ்ரீ. அது என்ன டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த ஒரு சில வாரமாக நடிகர் ஸ்ரீ குறித்து செய்திகள் பயங்கரமாக வெளியே வந்துட்டு இருக்குது. ஸ்ரீ வழக்கத்துக்கு மாறா இருக்கிறதாகவும் அது போக அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா அதை ஸ்ரீயே கிடையாது அப்படின்னு ஒரு சில ஆளுக்கு சொல்றாங்க. இன்னொரு சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆக்டர் ஸ்ரீ வந்து பட வாய்ப்புகள் கிடைக்காததுனாலும் அது போக படத்தில் நடிச்சது சம்பள பாக்கி இருக்கிறதுனாலும் அந்த விரக்தியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு எண் பதினெட்டு போகும்போது அப்படின்ற ஒரு திரைப்படத்து மூலமா அறிமுகமாகி ஸ்ரீக்கு மிகப்பெரிய பாராட்டு கூட கிடைச்சிருக்குது. அதுபோக மிஷ்கின் இயக்கத்துல வெளிவந்த ஓநாயும் ஆட்டுக்குட்டி அப்படின்ற ஒரு திரைப்படத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிளீன் ஷேவ் செஞ்சுட்டு டாக்டராக நடிச்சிருக்கிறாரு. இரண்டு இயக்குநர்களிடம் வித்தியாசமான அனுபவம் பகிர்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ சொல்லியிருக்கிறாங்க இதுக்கு முன்னாடி பேட்டியில. ஆக்டர் ஸ்ரீயோட கேர்ள் ஃப்ரெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓமை கடவுளே அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட் படம் வந்து வந்தது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தில் லாஸ்ட்ல அவரை வந்து மாற்றிட்டாங்க அப்படின்னும், அது போக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படம் அவருக்கு வந்தது ஸ்ரீக்கு. ஆனால் அது வந்து வரவிடாமல் ஒரு நடிகர் வந்து தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. மட்டும் சொல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தோழி வந்து பார்த்தீங்கன்னா விரக்தி உச்சத்தில் இருக்கிறாரு ஸ்ரீ வந்து, அதனால் அவர் இந்த நிலமையில இருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுறதுக்காக இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமில் அவர் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டுட்டு இருக்கிறாரு. அது போக அவர் வேற எதுவுமே கிடையாது. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவருக்கு நோய் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஸ்ரீக்கு வந்து எதுவுமே கிடையாது. அவர் வந்து ஒரு விரக்தியில் இருக்கிறார். ஜஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பட வாய்ப்புகள் வந்து இந்த மாதிரி நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மன வருத்தத்தில் இருக்கார், வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி ஸ்ரீயோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த நிலையில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டேரக்டர் லோகேஷ் கனகராஜ் ஆக்டர் ஸ்ரீயை வந்து கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம ஆக்டர் ஸ்ரீ வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நம்ம லோகேஷ் கனகராஜ் எவ்வளோ பெரிய டேரக்டர், பட் அவருடைய ஃபோன் காலை கூட அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரி நெட்டிசன்கள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இது நம்ம டேரக்டர் லோகேஷ் கனகராஜ் எந்த ஒரு தகவலும், அதாவது அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் எதுவுமே வெளியிடல. நான் வந்து இந்த மாதிரி ஸ்ரீ வந்து கான்டாக்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வெளியே விடல. பட் நம்ம நெட்டிசன்கள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து பார்க்கலாம் ஆக்டர் ஸ்ரீ திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா திரையுலகத்துக்கு வருவாங்களா இல்லை இந்த மாதிரி தான் போவாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. பட் யாரெல்லாம் இந்த மாதிரி ஆக்டர் ஸ்ரீ வந்து திரும்பவும் படத்துக்கு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், அவருடைய ஆக்டிங் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோக நம்ம சேனலுக்கு புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோஸ் பார்க்கலாம்.